Hi Nithya, good morning.
ஆமா. மாமா.
என்ன பண்ணுறீங்க?
மாமா.
ஹோம்ஒர்க் பண்ணுறீங்க. Hello friends, welcome to Nitheesh world. Nitheesh world சொல்லு.
குருபா.
நித்தீஷ் வேர்ல்ட்.
குருபா.
இன்றைக்கி நம்ம செல்லக்குட்டி காலையிலேருந்து படிச்சுட்டு இருக்கா. மணி பார்த்தீங்கன்னா 8:30. இன்றைக்கி வந்து ஸ்கூல் கிடையாது, அதனால் உட்காந்து எப்பயும் போல் எழுதுறது தான் இது. அதாவது மறதி ஜாஸ்தி இந்த குழந்தைங்களுக்கு. தினமும் படித்தாலுமே அவளுக்கு வந்து அந்த அந்த நேரம் ஞாபகத்திற்கு, அதுக்கப்புறம் மறந்துடுவா. அதனால் தினமுமே 1 hour உட்காந்து அவளை தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் எல்லாமே எழுத வைக்கிறது, படிக்க வைக்கிறது.
ஆ.
இப்போ என்ன எழுதிருக்காட்டு? அவளுக்கு ஹோம்ஒர்க்குங்கிறது வீட்டில் எழுதுறது மட்டும்தான், ஸ்கூலில் படிச்சுட்டு வருவா. அதான் இதெல்லாம் எழுத சொல்லியிருந்தேன். இங்கிலீஷு இது வரைக்கும் இங்கிலீஷ்லாம் எழுதியிருக்கா. இதெல்லாம் அவள் கையெழுத்து தான். இது இங்கிலீஷ் எப்படி எழுதியிருக்கா சொல்லுங்கள். குட் வாங்கியிருக்கா பாருங்க. சூப்பர் சூப்பர். செல்ல குட்டி இது, செல்ல குட்டி இது, பட்டு குட்டி.
நாத்து. பாப்பு.
அதனால் இப்போ தமிழ் எழுத சொன்னேன், இப்போ அழகாக எழுதின்னு வரா. நிறைய பேர் கேட்குறீங்க, எப்படி இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அவளுக்கு அப்படின்னு. இது சின்ன வயசுலேருந்தே இப்படி தான் எழுத வச்சு எழுத வச்சு பக்கத்தில் இருந்து
ஆ. ஏ.
ட்ரு இப்போல்லாம் ஸ்பெல்லிங் படித்து எழுத ஆரம்பிச்சிட்டா.
ஒன்று. இ.
ர இன் டு 2.
க. இ. ஒன்று. இரண்டு.
Very good.
வ. ஏ.
ஆ ஆ ஓகே.
இரண்டு.
சரி, நீ எழுது, அம்மாவுக்கு வேலை இருக்கு என்ன? நீ எழுதிட்டு வந்து அம்மாட்ட காமி.
ஆ. ஏ.
ஆ ம் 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 ஆ நா இன் ம் கு.
இ. உ. இரண்டு. நான்கு. நா. இ.
வெரி ஆ ஆ ம் ம் ஆ 6.
ஐ. ர. கு. ஐந்து. ஆ. கு. 10. ஆறு.
ம் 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 8.
ஏ. கு. ஏழு. ரெண்டு.
ஆ ஆ
ஏ. இ. டு.
8.
ரெண்டு.
ஆ ஆ ஆ ம் ஆ 9.
வ. வ. இ. ப. 10. 9.
ஆ ஜொல்லு உழுது.
வ. எ.
ப ஆ ஆ Very good.
ப. இ. டு. 10.
இதை எழுதி அம்மா காமி என்ன?
ஆ.
சரி, எழுதிட்டு வா. அம்மா கிச்சனில் இருக்கேன், அம்மாட்ட வந்து காமிக்கணும். ஓகேவா?
ஆ.
சரி வா. என்ன எழுது எழுது,
ஆ. பாப்பா.
எழுதிட்டு அம்மாட்ட காமிக்கணும். ஓகே?
ஆ.
ஏன்டா எழுதுனாதான் நல்லா படிக்கலாம், சரியா? ஓகே, எழுது. எண்ணெய் ஊற்றி கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் பொடியாக நறுக்கிறது ஒரு 2 வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வீட்டு தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை நல்லா கம கமன்னு வாசம் வருது. அதனால் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி, நல்லா புளிப்பாக இருக்கும் அப்போ தான். 2-3 தக்காளி, சின்னதாக இருந்தால் 3 போட்டுக்கலாம், பெருசாக இருந்தால் 2 போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு கடலையிலே கொஞ்சம் போட்டிருக்கேன், இது வதங்கத்துக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம், மசாலா தேவையானதெல்லாம் அப்படியே போட்டுட்டா அது நல்லா வதங்கிடும்.
இது நல்லா வதங்கட்டும். நல்லா குழைய வதங்கினா போதும். அதுக்கு ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். மிளகா வரமிளகா ஒரு 4-5 காரத்துக்கு தகுந்தாப்புல, கொஞ்சமாக மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி இதெல்லாம் வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் போட்டுட்டா நல்லா மசாலா ரெடி ஆகிடும், கிரேவி மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம கடலையை போட்டுக்கலாம். அது என்னம்மா?
தொகை.
துவையல் இல்லை, மசாலா.
மசாலா.
கையால் எடுத்து போடு பொறுமையாக. கடலைக்கறிக்கு மசாலா.
மசாலா.
போடு. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க. கட்டு. கரைச்சிக்கோ அப்படியே. அப்படியே ஊற்றுங்க அதில். அது சரியாக அரையில போல் தேங்காய். பரவாயில்ல போடு. அப்பா பாப்பா, இன்னைக்கு நித்யஸ்ரீ தான் புட்டு செய்ய போகிறா, கடலைக்கறி செய்ய போகிறா. இப்போ மசாலாலாம் போட்டுட்டு நல்லா இப்போ கிளறியாச்சு. இப்போ கடலையை போட வேண்டியதுதான். இந்த போடுது, பார்த்து பொறுமையாக போடு. போதும் போ, கொட்டிக்காத, இரு. போதும் போதும் போதும், அது இருக்கட்டும் வை. இது சுண்டல் சாப்பிட்லாம் என்ன. இப்போ கிளறி விடுங்க. நம்மளோட எம்மியான கடலைக்கறி ரெடி.
காரி.
அதுக்கு பேர் என்ன?
காரி.
இல்லை, அதுக்கு பேர் என்ன?
ஒட்டு.
கடலைக்கறி, கடலை கூட்டு.
கரை ஒட்டு.
வெரி குட், நல்ல கரெக்டான பேர்.
என்ன?
புட்டுக்கு கடலைக்கறி.
யா.
இது கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான்.
யா.
சூப்பராக. ஆமாம், கருவேப்பிலை போடு மேலே. அதுக்கு பேர் என்ன?
பாபா.
கருவேப்பிலை. மோளே நிறைய தான் இருக்கேன் மோளே, போடு மோளே, நிறைய போடு மோளே. கருவேப்பிலை பறிச்சிட்டு வாடினா ஒரு ரெண்டே ரெண்டு கொத்து தான் பறிச்சுட்டு வரோம், ரெண்டு இனுக்கு. சரி போதும். இப்போ இது மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்படி தான் இருக்குது கோதுமை புட்டு மாவு. வெள்ளைன்னா அது சம்பா வந்து வேறு மாதிரி சகப்பாக இருக்கும். இப்போ கோதுமையில் பண்ணுங்க போதும் விடு. அது அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். எம்மியான கடலைக்கறி ரெடி. இனி புட்டுக்கு ரெடி பண்ணுவோம். எப்பா பெருமச்சூர பார்த்தீங்கன்னா கடலைக்கறி நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. லேசாக அப்படியே மேலே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தூவிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நம்மளோட கடலைக்கறி ரெடி. அதே மாதிரி வந்து புட்டுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். பச்சை தண்ணி தான் ஊற்றினேன். ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே அப்படியே பிசைஞ்சு வச்சாச்சு. நல்லா உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து தண்ணி சுட வச்சுட்டேன். புட்டு குழல் இருக்குது பாருங்க. ஏம்மா கச்சிப்பு துவைக்க போடு. இது வந்து புட்டு குழல். இதில் உள்ள ஒரு அச்சு இருக்கும். இதை அப்படி போட்டுட்டு நம்ம மாவை வந்து ஃபில் பண்ண வேண்டியதுதான். என்னமாச்சு? இதோ வேறு அதுக்குள்ளே அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம அடியில் கொஞ்சம் தேங்காய் போட்டுப்போம். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக போட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி புட்டுக்கு ரெடி பண்ணி வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு 3 லேயர் வரும். இப்போ இது ஒன்று, நடுவில் கொஞ்சம் தேங்காய். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுட்டுன்னா இந்த புட்டு, கடலைக்கறி, பப்படம், வாழைப்பழம், சிறுபயிறு, அவ்வளோதான். இது வரைக்கும் வச்சா போதும். வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அழகாக வந்துடும். சைட்லேருந்து ஆவி வரும், அதை எடுத்துட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று பாருங்கள், இது கேரளாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ரொம்ப வருஷம் ஆச்சு. இதில் வந்து ஸ்டீமில் வச்சு எடுக்கிறது. இதிலே வச்சு காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஆமாம், ஒரு கிண்ணத்தில் போட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அச்சு வச்சுட்டு இதுக்கும் கொஞ்சம் தேங்காய் போட்டுப்போம். போட்டுட்டு இது நல்லா ஆவி வருது பாருங்கள்.
ம்.
அவ்வளோதான். இப்படி வச்சுட்டு அப்படி மூடி இந்த ஆவியில் வச்சுட்டா போதும். அது மட்டும் அழகாக வந்துடும்.
ஏம்மா, இது கொஞ்சம் அரைச்சி போடுமா?
வேண்டாம்மா, நல்லா இருக்காது, அப்படியே இருக்கட்டும்.
எனக்கு பிடிக்கல.
இது நல்லா இன்னும் கொஞ்சம் ஆவி வரணும். வந்தோடனே எடுத்து பார்க்கலாம். புட்டு நல்லா வெந்துருச்சு. அதை கொஞ்சம் தட்டி எடுக்கணும், சுடும் நல்லாவே.
என்ன
மூடி எடு. இதெல்லாம்
பொழுக்குது
வழுக்குதா? வேற துணி வச்சுக்கோ.
இருக்கடா.
நம்மளுடைய புட்டு ரெடி. பொறுமையாக அப்படியே தள்ளிட்டு வா. இன்னும் கொஞ்சம் கேப் விடு. முன்னால வா, முன்னால வா. அவ்வளோதான், சூப்பரான புட்டு ரெடி. அதை எடுத்து வச்சிருவார். இன்னொரு எடு வை. அதுக்கப்புறம் அதுவும் வெந்திருக்கும், எடு.
வெடிச்சிருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எடு.
கரெக்டா?
அவ்வளோதான், நம்மளுடைய எம்மியான புட்டு ரெடி. சூப்பரா.
அப்பா,
அப்பா அம்மா. இப்போ அதுக்குள்ளே அப்பளம் பொரிக்கணும். அதை ஆஃப் பண்ணிடுச்சு, குக்கர் ஆஃப் பண்ணிட்டு போதும்.
இது போட்டுட்டா?
இதை ரெடி பண்ணுதோ வரேன்.
வைக்கிறதுக்கு இடமே பத்தல.
நம்ம கன்னியாகுமரி மாவட்ட ஸ்பெஷல் வந்து புட்டு, பப்படம், பழம், கடலைக்கறி, சிறுபயறு. இதுக்கு வந்து இந்த பழம் தான் யூஸ் பண்ணணுமா கடையில் கொடுத்தாங்க.
என்ன பண்ண வேற தெரியல.
அது என்ன பழம் தெரில. அப்படி இல்லைன்னா இது இந்த பழம் நாட்டு பழமா இது.
நாட்டுப்பழம்.
இது நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். எங்களுக்கு அது பிடிக்காது இந்த மெத்தடில் சாப்பிட. எங்களுக்கு கடலைக்கறியும் புட்டும் இருந்தால் போதும், சூப்பராக சாப்பிடுவோம். கொஞ்சம் தட்டில் போட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு காட்டுங்க. டேஸ்ட் பண்ண மேடம் வந்தாச்சு. எப்படி இருக்கு சாப்பிட்டு காட்டுங்க. அப்பளம் அது எல்லாம். ஐயா உடைக்காத பற்றியா? கேரளாக்காரம்மா வந்தாச்சு.
ஆ.
பாத்துமா சுட போகுது. எப்படி இருக்கு?
ஹலோ.
நல்லா மென்று சாப்பிடு. ஐயோ
இது வந்து காரமா இனிப்பு எனக்கா
நீ சாப்பிடு. சரி, நீ இனிப்பு சாப்பிடு. பழம் போட்டு பிசைஞ்சு, ஆமாம் பயரும் போடு.
பிசைஞ்சு தான் சாப்பிடுவாங்க. கருகு சாப்பாடு. சக்கரை போடுவாங்களா?
சீனி அந்த வெல்லம் இருக்குல்ல, அது சக்கரை போட்டுக்கோ. நீ நித்தியா சக்கரை எடு. Very good. அதான் சர்க்கரையா?
ஆமா.
சூப்பர். கொஞ்சமாக போட்டு சாப்பிடுங்க. ஏன்னா இனிப்பு பிடிக்காது இவங்களுக்கு, ட்ரை பண்ணுறாங்க. நித்யா கூட்டிவிடுவா. மூஞ்சி எப்படி இருக்கு பார்ப்போம். நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? சரி ஓகே. அப்புறம் என்ன, இனிமேல் இதுதான் உங்களுக்கு டிஃபன். சரி சாப்பிடு. நீ சாப்பிட்றே. இவ தான் கேட்டா பப்படம் பயிறு எல்லாம் வச்சு சாப்பிட்ணுன்னு. இப்போ அவளுக்கு வாயில் கொடுக்குறான். நீ சாப்பிட்டு கேட்டு. பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்குது. இனி அவ்வளோதான் உங்களுக்கு.
இந்த பயிர் டேஸ்ட் தான் கொஞ்சம் மாதிரி ரா பச்சை கலர் நல்லா இல்லை.
நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடு.
இல்லை இல்லை, பழம்
ம் ம் நல்லா எனக்கு பெஸ்ஸ அப்படியே மிக்ஸ் பண்ணணும். அவ காமிக்கிறா பாரு.
மாதிரி ஒரு பழம் புளிக்குது.
நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ணும் அப்படியே. அவ்வளோ ஹெல்த்திடி இது. கேரளாவில் ஹெல்த்தியாக இருக்காங்கன்னா இதுதான் காரணம். ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு. அதை விட மரவள்ளி கிழங்கு அதெல்லாம் சாப்பிடுவாங்க. அதில் புட்டு.
பட் நல்லா இருக்கு.
சூப்பரா? சரி okay, bye.
Bye.
Thank you for வாட்சிங். ரசித்து சாப்பிடுங்க.